எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாம். அது ஒரு அமைதியான ரோடு, ஆள் நடமாட்டமே அந்த அளவுக்கு இல்லை, இருட்டாயிடுச்சு. அந்த ரோட்டில் ஒரு வயசான ஒரு முதியவரும் ஒரு இளைஞனும் நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போயிட்டே இருக்கிறப்ப வந்து அந்த முதியவர் வந்து திடீர்னு வந்து ஒரு கல் பட்டோ இல்லை ஏதோ பட்டு அவர் விழுக போயிருக்கிறாரு. அந்த இளைஞன் வந்து அவரை பிடிச்சு தூக்கி விடுறான். தூக்கி விட்டு பார்க்குறப்ப எது பட்டு அவர் வந்து விழுந்தாரு அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கல் இருந்திருக்கு. அது ரொம்ப பள பளன்னு அது ஒரு விலை உயர்ந்த கல்லுங்கிறது அவனுக்கு தெரிய வருது. அப்போ அந்த பெரியவரும் அந்த கல்லை பார்க்குறாரு, அந்த இளைஞனும் அந்த கல்லை பார்க்குறான். அந்த இளைஞன் இளைஞன் வந்து அந்த கல்லை கையில் எடுத்துட்டு, முதியவரே இந்த கல்லை நான் தான் முதல்ல பார்த்தேன், அதனால இந்த கல் வந்து எனக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அப்போ அந்த முதியவரும் வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம, அப்படியாப்பா அப்ப அதை நீயே வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. பார்த்தா அந்த கல் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு கொள்ளை கொள்ளை கும்பல் வந்து ஒரு இடத்துல ஒரு பெரிய இடத்துல இருந்து கொள்ளையடிச்சிட்டு வந்த க கல்லாக இருக்கும். அதுக்காக வந்து அவனை வந்து போலீஸ் பிடிச்சு ரொம்ப நாள் வந்து அவனை வந்து ஜெயிலே வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் வெளியில வரான். அந்த கல் வந்து அவன் வந்து அந்த டைம்ல தான் அவனுக்கு கிடைச்சதுங்கிறத நிரூபிச்சு, அவன் வந்து அதை வந்து திருடலைங்கிறத நிரூபிச்சு, அதை நிரூபிக்கிறதுக்கே ஒரு ஆறு மாச காலம் அவனுக்கு ஆயிடுச்சு, அவன் மேல தப்பு இல்லைங்கிற மாதிரி நிரூபிக்கிறதுக்கு. அப்போ அவன் ஆறு மாசம் கழிச்சு வெளியில வரான். அப்போ அவனுக்கு வந்து தோணுது, இந்த முதியவர் வந்து ஏன் வந்து அந்த கல்லை வந்து உடனே வந்து நம்ம கிட்ட கொடுத்தாரு, அவர் அவருக்கு ஏற்கனவே இந்த கல்லை பத்தி தெரிஞ்சிருக்கும், எனக்கு பிரச்சனை வரட்டுன்றதுக்காக தான் அந்த கல்லை கொடுத்துருக்குறாரு. இப்போ நம்ம இந்த பாதை வழியாக தானே அவரை பார்த்தோம், நம்ம இங்கே அவரை வந்து பார்த்து இந்த விஷயத்துக்கு நல்லா நாலு கேள்வி, அவர் கீழே விழுக போனவரை நான் தானே தூக்கி விட்டேன், அந்த நன்றி கூட இல்லாமல் அவர் எனக்கு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாரு, அவர்கிட்ட நான் கண்டிப்பாக இதுக்கான பதிலை கேட்கணும், அவரை நாலு திட்டாவது திட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். கரெக்டாக அந்த முதியவரும் அதே இடத்த வந்து கடந்து போயிட்டு இருக்காரு அன்னைக்கு மாதிரியேவும். அப்போ முதியவரே நில்லுங்க, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அவர் அந்த முதியவரும் இல்லையேப்பா உன்னை எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படின்ன உடனே அவன் வந்து ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணியிருக்கான். அன்னைக்கு நான் உங்களை வந்து காப்பாற்றினேன், அப்போ ஒரு கல் பட்டுச்சு, அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன், நீங்கள் உடனே வந்து நீங்கள் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கான அர்த்தம் அப்போ புரியலை அப்படின்னு நான் நீங்கள் நல்ல மனுஷர்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்துல எனக்கு வந்து போலீஸ் என்னை பிடிச்சி ஒரு ஆறு இவ்வளோ நாள் நான் ஜெயிலில் தான் இருந்துட்டு வரேன் உங்களால் தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ சிரிச்சுக்கிட்டே, நான் எப்படிப்பா அதுக்கு காரணம் ஆக முடியும், நான் வந்து நம்ம ரெண்டு பேருமே நடந்து வந்தோம், விழுந்தோம், அந்த கல் உனக்கு தான் சொந்தம் நீ சொன்ன, நீ எடுத்துக்கோ நான் சொல்லிட்டேன், இதில் என்னோட தப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் கேட்டிருக்காரு. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கல அது தப்பான ஒரு கல், அது தப்பான ஒரு விஷயம், இதனால இப்படி ஜெயிலுக்கு போக முடியும், அதனால தான் நீங்கள் உடனே விட்டு கொடுத்தீங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா, சரி சொல்லுங்க நீங்கள் எதுக்காக விட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் வந்து முதியவர்கிட்ட கேட்டிருக்கான். அப்போ சொன்னா, நம்ம நான் அந்த கல்லை பார்த்தேன், உனக்கு வந்து அந்த கல் வந்து தேவைப்படு படுதுங்கிறத உணர்ந்தேன். அதான் நீ சொன்ன இல்லை, எனக்கு இந்த இந்த கல் என்ன எனக்கு சொந்தமான கல்லுன்னு நீ சொன்ன இல்லையா, அதே மாதிரி அந்த கல் வந்து எனக்கு ஒன்றும் தேவை அவ்வளோ தேவையெல்லாம் இல்லை. ஒரு நாளைக்கு எனக்கு வேணுங்கிற விஷயங்கள் எல்லாமே என்னாலே சம்பாரிச்சிக்க முடியும், என்னாலேயே உழைச்சி அதை பெற முடியும். அப்படி இருக்கிறப்ப எனக்கு அந்த கல் வந்து ஒன்றும் பெருசாக தேவைப்படலை, அதனால தான் உனக்கு தேவைப்படுதுன்னு சொன்னேன்ல, நான் உன்கிட்ட விட்டுட்டேன், நான் எதுவுமே மேற்கொண்டு நான் அதை பற்றி பேசிக்கல அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் சொல்லிட்டு அப்பையும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. அப்போ வந்து அப்போதான் அந்த இளைஞனுக்கு புரியுது, அந்த பெரியவர் வந்து அவருக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மனசு இருக்குது, போதுங்கிற மனசு தான் அவருக்கு அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்திருக்கு. நம்மளோட பேராசை தான் நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் சிறை தண்டனை அனு அனுபவிக்க வச்சிருக்கு. எப்பயுமே மனுஷங்களுக்கு நமக்கு இது தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்பயுமே இருக்கணும். அனாவசியமான விஷயங்கள்ல மேலே ஆசையோ இல்லை ஆடம்பரமான விஷயங்கள் மேலே ஆசையோ இல்லை அடுத்தவங்களோட பொருள் மேலே ஆசையோ இருந்துச்சுன்னா இதுதான் நமக்கு வந்து முடிவாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த இளைஞன் வந்து அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டான். ஸோ இந்த கதை நமக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kadhaipoma with R G channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.